திராவிட முன்னேற்ற கழக சட்டத்துறை நடத்தும் மூன்றாவது மாநில மாநாடு. நாள் ஜனவரி 18, 2025 சனிக்கிழமை. இடம் சென்னை.
திமுக தான் வெற்றியை நோக்கி போகுது. எவ்வளவு வாக்கு வித்தியாசங்கிறது தான் இதுல கேள்விக்குறி. அப்ப திமுக என்ன மாதிரியான முயற்சி எடுக்கும்னா வெற்றி மட்டும் பத்தாது.
annamalaiயும் சொல்றாரு, எடப்பாடி மட்டும் இல்ல annamalaiயும் சொல்றாரு பட்டி கலாச்சாரம் அப்படிங்கிறாரு.
யார் சொன்னாலும் தப்பு.
அப்ப அவருக்கும் அந்த பயம் இருக்குதா?
அப்ப நீங்க
அப்ப நீங்க admk versus சீமானே கொண்டு போறீங்களே, சீமான் வெர்சஸ் annamalaiன்னு ஏன் கொண்டு போக மாட்டேங்கிறீங்க?
லாஜிக் இல்ல, லாஜிக் இல்ல, லாஜிக் இல்ல.
அதிமுக ஓட்டு யாருக்கு போகும்? ரெட்டையில இல்லாத பட்சத்துல ஒரு தேர்தல், ரெட்டையில சின்ன பாப்புலர் சின்னம், உதயசூரியன் பாப்புலர் சின்னம், ரெட்டையில இல்லைன்னா அது யாருக்கு போகும்? ஏன்னா
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
இல்ல அனௌன்ஸ் பண்றதுக்கு நீங்க annamalaiக்கு நீங்க அதிகாரத்தை கொடுக்குறீங்க.
அந்த இதுல
ஒரு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றாரு, என்டிஏ கூட்டணி அந்த அதிகாரத்தை annamalaiக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லும் போது இந்த பேக் ஆகிற இந்த பிரச்சனையும் அவர் தானே ஏத்துக்கணும்.
பொதுவாகவே எல்லா கட்சிகளுக்கும், குறிப்பாக எதிர்கட்சிகளுக்கு ஆளுங்கட்சியை எதிர்த்து பொது தேர்தலுக்கு முன்னதாக நடக்கிற இடைத்தேர்தலில் போட்டியிடுவதில் ஒரு பெரிய தயக்கம் இருக்கும். வெற்றிக்கான இலக்கு வகுத்ததன் மூலமாக அப்படி வச்சுக்கலாம். திமுக தான் வெற்றியை நோக்கி போகுது. எவ்வளவு வாக்கு வித்தியாசங்கிறது தான் இதுல கேள்விக்குறி. அப்ப திமுக என்ன மாதிரியான முயற்சி எடுக்கும்னா வெற்றி மட்டும் பத்தாது. ஏன்னா போன தடவை வந்து நிறைய வாக்கு வித்தியாசம் இருந்துச்சு, 50,000 60,000 வாக்கு வித்தியாசம் இருக்கும்போது இந்த முறை அதை விட அதிகமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது விக்கிரவாண்டி வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா விக்கிரவாண்டியில அவங்க வைத்த வாதம் தேர்தல் வெற்றிக்கு பிறகு என்னன்னா, அதிமுக ஓட்டே திமுக தான் விழுந்தது, அங்க பாமக நிக்குது களத்துல விக்கிரவாண்டியில, பாமக லோக்கல் பார்ட்டி, அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு. ஆனாலும் அதிமுக ஓட்டு பாமகவுக்கு போகல, அது திமுகவுக்கு விழுந்ததுங்கிறது தான் பெரும்பாலும் அதுதான் வந்து பின்னாடி அரசியல் பேச்சாக வந்தது. இப்பவும் அதைத்தான் கொண்டு வருவாங்க. அதிமுக ஒருவேளை கூட்டணி கட்சி கடைசியில ஏதாவது ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு தேமுதிக சார்பாக யாராவது நின்றாலும் கூட, அல்லது bjpயை களங்கண்டாலும் கூட, அதிமுக ஓட்டு யாருக்கு போகும்? ரெட்டையில இல்லாத பட்சத்துல ஒரு தேர்தல், ரெட்டையில சின்ன பாப்புலர் சின்னம், உதயசூரியன் பாப்புலர் சின்னம், ரெட்டையில இல்லைன்னா அது யாருக்கு போகும்? ஏன்னா அந்த 2015 ஆர்கே நகர்ல உதயசூரியன் இல்லை, உதயசூரியன் இல்லைன்னா அந்த ஓட்டு யாருக்கு வந்தது? அது ஜெயலலிதாக்கு தான் வந்ததுங்கிற வாதம் அப்போது வைக்கப்பட்டது. இதெல்லாம் கணக்கு தான். ஆனா இது எல்லாமே அப்படியே பொது தேர்தலில் பிரதிபலிச்சிரும்னு சொல்ல முடியாது. 200 தொகுதி இலக்குன்னு திமுக நிர்ணயித்து செயல்படுது. 200 தொகுதி அடைவதற்கு தொண்டர்கள்ட்ட ஒரு பெரிய உற்சாகத்தை கிரியேட் பண்ணணும் இல்லையா?
அப்போ பிரம்மாண்ட வெற்றிங்கிறது அந்த உற்சாகத்தை தரும் என்பது ஒரு அரசியல் எதிர்பார்ப்பு.
இந்த ராமதாஸுக்கு கண்டு 5 எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஓடல சீமான், சீமான் சுத்த வீரனா நிற்கிறாரு, அந்த களத்துக்குள்ள இதுதான் என் இஷ்யூ நிற்கிறாருங்கிற இமேஜ் வட தமிழகத்தில் உள்ள மக்கள் மத்தியில் விழுது. இதோட ரியாக்ஷன் வந்து 2026 தெரியும். இன்னும் சொல்ல போனா விக்கிரவாண்டியில திமுக வந்து 25% வாக்கு அதிகம் பெற்றுட்டாங்கன்னா அவங்க பெற்றது பறையர் சமூக வாக்குகளை கன்சால்டேட் பண்ணிட்டாங்க, வன்னியர் அல்லாத சமூக மக்கள் வாக்குகளை கன்சால்டேட் பண்ணிட்டாங்க. அன்னியூர் சிவாவை விட்டு ஓரளவு ஒரு 25 to 30% Vanniyar ஓட்டையும் அவங்க எடுத்துட்டாங்க. இப்ப இந்த இடைத்தேர்தல் என்ன ரிஃப்ளெக்ஷன் கொடுக்குது? ஓட்டிங் பேட்டர்ன்லாம் தமிழ்நாட்டில் மாறிட்டு, நீங்க ஜெயலலிதா காலம் வேற, கலைஞர் ஜெயலலிதா காலம் வேற. இப்போ ஓட்டிங் பேட்டர்ன்லாம் மாறிட்டு, மாறின ஓட்டிங் பேட்டர்ன்ல மு.க. ஸ்டாலினுக்கு தலைமைக்கு வட தமிழகத்தில் உள்ள வன்னியர் அல்லாத பிற ஜாதிகள் பெருவாரியான ஆதரவு கொடுக்குறாங்க, அவங்க மேல நம்பிக்கை பெறுறாங்க. ராமதாஸ் உடனே 10.5 கொடுங்கிறத மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதுக்கு பிறகு தான் கொடுக்க முடியும்னு சொன்ன ஸ்டாலின் அவங்க ஏத்துக்கிறாங்க. 35% வாக்கெடுத்த எடப்பாடி பழனிசாமி அதுல பின்னடைவு அடைகிறாரு. எப்படி கமலஹாசன் தினகரன் சீமான்ட்டு அடைஞ்ச பின்னடைவை எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின்ட்ட பெரிய அளவுலையும் சிறிய அளவில் சீமான்ட்டையும் அடைகிறாரு. இது 26 தேர்தலில் தெரியும். அதே மாதிரி நீங்க ஈரோடு கிழக்கு இதுல என்ன பொசிஷன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு கருத்தை சொல்றாரு. என்ன கருத்தை சொல்றாரு? ஸ்டாலின் தலைமையில இடைத்தேர்தல் நல்லா இருக்காது, ஒழுங்கா நடக்காதுங்கிறாரு. தமிழ் கூறு நல்லுலகில் அவ்வளவு பத்திரிகையாளர்களும் அவ்வளவு அரசியல் கட்சி தலைவர்களும், பிரேமலதா அம்மையார் அவங்க கூட்டணி கட்சி தலைவர்களும், சீமான் அவர்களும், தென் டாக்டர் ராமதாஸ் அவர்களும், நடிகர் விஜய் அவர்களும் எல்லாருமே மனச்சாட்சியோட உண்மையும் நேர்மையுமா பாருங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி இடைத்தேர்தலில் பெட்டி என்ன பட்டி கலாச்சாரமா, அந்த பட்டி கலாச்சாரம் அதை மீறி எடுத்தது 25%. அதில் திண்டுக்கல் மாதிரின்னு செங்கோட்டையன் சொன்னார், இவங்களும் காசு கொடுத்ததாட்டு சீமான் சொல்றாரு, எடப்பாடியும் காசு கொடுத்தாருன்னு சீமான் சொல்றாரு. அதில் காசெல்லாம் கொடுத்து நீங்கள் எடுத்தது 25%. அதற்கு பிறகு 2024 ஆற்றல் அசோக்குமார்னு ஒருத்தரை ஈரோடு மக்களவை கேண்டிடேட்ல மணி பேக்குன்னெலாம் எல்லாரும் பேசுனாங்க, ஜெயிப்பார்லாம் சொன்னாங்க. நான் ஒன்றும் ஜெயிக்க மாட்டாங்க, அதிமுக ஒரு சீட்டும் வராது நான் தான் சொன்னேன். அவரை நிறுத்தி நீங்கள் ஈரோடு கிழக்கில் எடுத்தது 22%, 3% வாக்கு நீங்கள் குறைஞ்சிட்டீங்க. இந்த மாதிரி ஜெயலலிதா அம்மையார் குறையலை. அழகிரியோட அதிரடியில் திருமங்கலத்தில் இடைத்தேர்தலில் குறைவாக எடுத்தவங்க, மதுரை மத்திய மதுரை மேற்கில் எடுத்தவங்க, ஜெனரல் எலெக்ஷன் வரும்போது 2009 15% வாக்குகள் மதுரை மத்தியில் ஏறினாங்க, மதுரை மேற்கில் ஏறினாங்க. சிபிஎம் அவங்க கூட்டணி கேண்டிடேட், அதே மாதிரி மதிமுக அவங்க கூட்டணி கேண்டிடேட் ஜெனரல் எலெக்ஷனில் ஏறினாங்க. நீங்கள் இடைத்தேர்தலில் எடுத்த வாக்கை விட ஜெனரல் எலெக்ஷனில் குறைஞ்ச வாக்கு எடுத்துக்கிட்டு
சீமான் வேற தனித்து போட்டி அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. இப்ப அங்கேயும் வாக்குகள் பிரியுமா?
சீமான் கைதை நோக்கி போகிறது சிச்சுவேஷன். காரணம், ஏராளமான வழக்குகள்.
ஹைகோர்ட் என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, இவர் பெரிய பதற்றத்தை ஏற்படுத்துறாரு, இவர் பேர்ல என்ன நடவடிக்கை எடுத்துறீங்க அப்படிங்கிற அளவுக்கு கேள்வி கேட்டாங்க. ஸோ கோர்ட்டோட அனுமதி கிடைத்த மாதிரி இப்போ வந்து ஒரு ஃபீல் இருக்கு. எனவே திரு சீமான் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாங்கிறது தான் பொதுவான டாக்கு. அப்படி கைது செய்யப்பட்டு அவர் சார்பாக ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அந்த வேட்பாளருக்கு கொஞ்சம் ஓட்டு கூடுதலாக கிடைக்கும். சீமான் கைது என்பது திமுக அரசின் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு வாக்காளர்கள் மத்தியில் அப்படி ஒரு சித்தரிப்பு வரும். ஒருவேளை அந்த ஓட்டு கூடுதலாக கிடைக்கல, உதாரணமா அவருக்கு ஆவரேஜா 6 to 8% இருக்கு, 10% ஓட்டு வந்தா அந்த வாதம் சரியான வாதமாயிரும், சீமான் கைது அனுதாபத்தை கொடுத்திருக்கிறதுங்கிறத வாதம். அப்படி வரல, 5% சுருங்கிருச்சு, 4% சுருங்கிருச்சுன்னா அது சீமானுக்கான பின்னடைவாக பார்க்கப்படும்.
இடைத்தேர்தல் எடுத்த ஓட்டு எடுக்கலையே, அப்போ உங்கள்கிட்ட லாஜிக் இல்லை.
annamalaiயும் சொல்றாரு, எடப்பாடி மட்டும் இல்ல annamalaiயும் சொல்றாரு பட்டி கலாச்சாரம் அப்படிங்கிறாரு.
யார் சொன்னாலும் தப்பு.
அப்ப அவருக்கும் அந்த பயம் இருக்குதா?
அப்ப நீங்க
அப்ப நீங்க admk வர்சஸ் சீமானே கொண்டு போறீங்களே, சீமான் வர்சஸ் annamalaiன்னு ஏன் கொண்டு போக மாட்டேங்கிறீங்க?
லாஜிக் இல்ல, லாஜிக் இல்ல, லாஜிக் இல்ல. admk வர்சஸ் சீமான்னு சொல்றதுக்குன்னா ஃபர்ஸ்ட்ல வந்து annamalai விக்கிரவாண்டியில நின்னாரு, அதனால annamalai அங்க நான் கொண்டு போகல. இங்க ரெண்டு பேரையும் சேர்த்தே கொண்டு போறேன். ரெண்டு பேருக்கு லீடர்ஷிப்பை விட சீமானுக்கு லீடர்ஷிப் ஒற்றை தலைமையா துணிச்சலா நிற்குங்கிறது மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. நடுநிலைமையான, நேர்மையான, உண்மையான, யாருமே ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மைதான். வடமண்டலத்துல வன்னியர் அல்லாத பிற ஜாதிகள்கிட்ட எடப்பாடி நம்பிக்கை இழக்கிறார். மேற்கு மண்டலத்துல கொங்கு வேளாளர் அல்லாத பிற ஜாதிகள்கிட்ட நம்பிக்கை இழக்கிறார். கொங்கு வேளாளர்களே அதிருப்தி அடைகிறாங்க எடப்பாடி பழனிசாமி மேல. நிற்காம போனது தவறுங்கிறாங்க. ஸோ இதுதான் மக்கள் பார்வை. நான் ஏன் நிற்காம போனது தவறுங்கிறத சொல்றேன்னா ஒரு ஆதாரத்தையே சொல்றேன். நீங்க ஜெனரல் எலெக்ஷன்லேயே இடைத்தேர்தல் எடுத்ததோட குறைஞ்சிருக்கீங்க, ஜெயலலிதா அம்மையார் அப்படி குறையலைங்கிற ஆதாரத்தை புள்ளி உரத்தோட நான் சொல்றேன்.
ஆனா ஜெயலலிதா அம்மையார் கூட இடைத்தேர்தலை புறக்கணிச்சவங்க தானே.
கண்டிப்பா புறக்கணிச்சாங்க.
அப்ப அது வியூகம்னு ஒத்துக்கிட்டோம். அடுத்து வந்து ஜெனரல் எலெக்ஷன்ல அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவருக்கு மட்டும் அது பின்னடைவுன்னு எப்படி போறோம்?
பொருந்தாது, பொருந்தாது. சீமான் இவரை பலகீனப்படுத்துவார். ஜெயலலிதா அம்மையார் அன்னைக்கு இருக்கும்போது சீமான் 1% வாக்கு தான் எடுத்தாங்க.
எஸ் சார், 22% சொல்றீங்க ஏடிஎம்கேவுக்கு. அப்ப சீமான் எப்படி அதிமுகவை பலவீனப்படுத்துவாரு?
40% இருந்தது தான் 20% அன்னைக்கு போயிருக்கு. சீமான் 1% இருந்து 8% வந்திருக்காரு. அதிமுக பலகீனப்படுத்தி தான் வந்திருக்கிறாரு. மீண்டும் பலகீனப்படுத்துவார். கோலத்தனமா தேர்தல் களத்தை விட்டு ஓடின எடப்பாடி பழனிசாமியை நான் வெள்ளாள கவுண்டர்கள் என்ன நம்பிக்கையோட வர மாட்டாங்க. வெள்ளாள கவுண்டர்களே அதுல நம்பிக்கை இழக்கிறாங்க. ஸோ சீமான் கண்டிப்பா 2026 தனிச்சு நின்று எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்துவார்.
அப்ப annamalaiயும் அவர் பலகீனப்படுத்துவார்ல, பொது தேர்தல்ல பலகீனப்படுத்துவார்ல.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. என்டிஏ பலகீனப்படுத்த வாய்ப்பு இருக்கு. என்டிஏ பண்ணாத பற்ற தவறு, வாய்ப்பு இருக்கு.
அப்ப அங்க ஸ்கோர் பண்ணி கொடுக்க ராமதாஸ் இருந்தாரு விக்கிரவாண்டியில, இங்க ஸ்கோர் பண்ணி கொடுக்க யாரும் இல்ல.
கண்டிப்பா நான் மறுக்க வரல. இல்ல இல்ல
இவர் உடனே பேக் அடிச்சுட்டாருன்னு எடுத்துக்கலாமா? என்டிஏ
இவருங்கன்னு சொல்லாண்டா அது என்டிஏங்கிறது ஒரு அமைப்பு. அந்த அந்த இதுல
இல்ல அனௌன்ஸ் பண்றதுக்கு நீங்க annamalaiக்கு நீங்க அதிகாரத்தை கொடுக்குறீங்க. ஒரு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்றாரு, என்டிஏ கூட்டணி அந்த அதிகாரத்தை annamalaiக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லும் போது இந்த பேக் ஆகிற இந்த பிரச்சனையும் அவர் தானே ஏத்துக்கணும்.
எஸ், நான் மறுக்க வரல. லாஜிக்கை நான் நீங்கள் லாஜிக்காக கேட்டால் ஒத்துக்கிறேன். எப்படி அனௌன்ஸ் பண்ணுறாருன்னா இண்டிவிஜுவல் பார்ட்டி லீடராக அனௌன்ஸ் பண்ணல அவரு.
புறக்கணிப்பு எப்போதுமே ஒரு தேர்தல் வியூகம் தான். குறிப்பாக பொது தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு நடக்கிற இடைத்தேர்தல்லாம் புறக்கணிப்புகள் நம்ம தொடர்ந்து பார்த்து வர்றோம். 2015 RK நகர் தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் போட்டியிட்டார்கள். அதாவது குன்ஹா கோர்ட்ல அவங்களுக்கு தண்டனை கிடைச்சு எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணி முதலமைச்சராக நீடிக்க முடியாமல் போனது. ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சரானார். அதற்கு பிறகு குமாரசாமி கோர்ட்ல ரிலீஃப் கிடைச்சது. கிடைச்ச உடனே அவங்க எம்எல்ஏ ஆகணும். அப்போ தேர்ந்தெடுத்த தொகுதி எதுன்னா RK நகர். வெற்றிவேல் இருந்தார் அப்ப எம்எல்ஏவா. ராஜினாமா பண்ணிட்டு இவங்க போட்டியிடும் போது திமுக புறக்கணிச்சிருச்சு அந்த தேர்தலை. ஏன்னா 2016 பொது தேர்தல் வருது. புறக்கணித்த பிறகு என்ன ஆச்சுன்னா இடதுசாரிகள் சார்பாக மகேந்திரன் போட்டியிட்டார். அவரு பெரிய அளவுக்கு ஓட்டு வாங்கல. அதிமுக வந்து 90% ஓட்டு வாங்கணுங்கிறத இலக்காக கொண்டு செயல்பட்டது. இப்போதும் இந்த புறக்கணிப்பு இல்லை, புறக்கணிப்பு இப்போ உதாரணமா இதுல வந்து கூட்டணி கட்சி தேமுதிக போட்டியிடுதுன்னு வச்சுக்குவோம். அப்போ திமுக வந்து 90% 80% ஒரு இலக்கு நிர்ணயிச்சு செயல்படும். பொதுவாகவே வந்து பொது தேர்தலுக்கு முன்னதாக நடக்கிற இடைத்தேர்தல் அது ரொம்ப ஆபத்தானது. 95 காலகட்டத்துல புதுக்கோட்டையில ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. 96 தேர்தல், 95 கடைசியில இதே மாதிரிதான் ஒரு இடைத்தேர்தல். அப்ப என்னாச்சுன்னா ஜெயலலிதா அவங்க முதலமைச்சர், அதிமுக தான் வெற்றி பெறும். அப்ப என்ன பண்ணலாம், ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தலாம். கலைஞர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறோம். நான், சபாநாயகர் ராஜாராம், ஒரு குழு. கலைஞர் ஒத்துக்கல பொது வேட்பாளருக்கு. அவர் சொன்ன சிம்பிள் ரீசன் என்னன்னா, அப்படின்னா கட்சி என்ன ஆயிருது, பொது வேட்பாளர்லாம் நிறுத்த முடியாது, ஒண்ணு தேர்தலில் போட்டியிடலாம், இல்ல புறக்கணிக்கலாம். ஜெயலலிதா தான் அதிமுக தான் வெற்றி பெறணும்னா வெற்றி பெறட்டும், அடுத்த தேர்தலில் நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான். பொது வேட்பாளருங்கிறதே ஒரு கட்சிக்கு சரியா வராதுன்னு அவர் சொல்லி நிராகரிச்சார் அந்த ஐடியாவை. இது பழைய வரலாறு. இதுக்காக என்ன சொல்றேன்னா, பொதுவாகவே எல்லா கட்சிகளுக்கும், குறிப்பாக எதிர்கட்சிகளுக்கு ஆளுங்கட்சியை எதிர்த்து பொது தேர்தலுக்கு முன்னதாக நடக்கிற இடைத்தேர்தலை போட்டியிடுவதில் ஒரு பெரிய தயக்கம் இருக்கும். விக்கிரவாண்டியில புறக்கணிப்பு, அதனால ஈரோட்லயும் புறக்கணிப்பு தான் வருங்கிறது எதிர்பார்த்தோம். அப்படிதான் நடந்தது.
இந்த இடத்துக்குள்ள அந்த கிரெடிட் எடுத்தவர் நிற்காம போனதுக்கும் அவருடைய மைனஸையும் நான் ஒத்துக்கிறேன், உங்க பாயிண்டை நான் ஒத்துக்கிறேன்.
சரி
பட் அந்த இடத்துக்குள்ள இங்க நிற்கிறதும் நிற்காததும் வந்து ஒரு கலெக்டிவ் டிசிஷன் தான்.
சரி, அதே மாதிரி கவுண்டர் இரண்டாவது பெரிய சமுதாயமா அங்க இருக்கு. அப்படி இருந்தும் ஏன் வந்து என்டிஏ கூட்டணி அங்க தயங்குறாங்க? annamalai எதுக்கு தயங்குறாரு?
அது வந்து என்டிஏ கூட்டணி 8% வாக்கு தான் அங்கே எடுத்திருக்கிறாங்க. ஸோ 8% வாக்கு அங்கே எடுத்திருக்கும் போது ஆவரேஜாக அவங்க 18% வாக்கு தமிழகத்தில் எடுத்திருக்காங்க. ஈரோட்டில் அவங்களோட வாக்கு பலம் குறைவு. அதனால நாம் தமிழர் சீமானும் 8.3 எடுத்திருக்காரு, ரெண்டையும் 8.3 எடுத்திருக்கிறாப்புல. நாம் தமிழர் சீமான் பல இஷ்யூஸை எடுத்து தெளிவாக களத்துக்குள்ளே போயிட்டு இருக்கிறாரு. இவங்க 8% எடுத்திருக்கிறதுல பாஜக, Dinakaran, OPS, doctor Ramadoss, GK Vasan, இதில் GK Vasan candidate தான் நின்று எடுத்திருக்கிறாப்புல. இது கோகரண்டா நின்று ஃபைட் பண்ணுவாருன்னா annamalaiயை கண்டிப்பாக நான் ஃபைட் பண்ணுவேங்கிறத எடுத்திருப்பார். சப்போஸ் இதே எலெக்ஷன் வந்து கோயம்புத்தூரில் வந்திருக்கும்னா, கோயம்புத்தூரில் 6 தொகுதிக்குள்ளே ஒன்று வந்திருக்கும்னா என்டிஏ கூட செல்வாக்கு வந்து 30, 33ங்கிற ரேஞ்சில் இருந்திருக்கும். அதிமுக 3ஆவது தான் இருந்திருக்கும். நம்ம ரெண்டாவது எப்படியும் வந்திருக்கும்னா அந்த இடைத்தேர்தலை வந்து அவங்க ஃபைட் பண்ணியிருப்பாங்க. இங்கே இவங்க ஃபைட் பண்ணாதது காரணம் இவங்களோட ஸ்ட்ரக்சர்டு ஸ்ட்ரென்த் வந்து வெறும் 8%ங்கிற ஒரு பார்வை இருக்கலாம். இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறேன், உள்ளாட்சி தேர்தலில் பாஜகவின் பலம் 5%, உள்ளாட்சியில் சீமானுக்கு பலம் 1% தான். அப்போ சீமானுங்கிற ஒரு தன்னோட லீடர்ஷிப்பில் தான், பிரச்சார பலத்தில் தான் மேலே போகிறாரு. இடைத்தேர்தல் அவருக்கு லீடர்ஷிப்பும் பிரச்சார பலமும் அவருக்கு வந்து ஓரளவு கை கொடுக்கலான்னு சொல்லும்போது இங்கே கூட்டணி கட்சிகள் எப்படி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, உள்கட்சிகள் எப்படி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க? களத்தில் நிற்கும் போதே தமிழிசை ஏதாவது குறுக்கு சால் ஓட்டுவாங்க, நயினார் நாகேந்திரன் இன்னொரு குறுக்கு சாலை ஓட்டுவார், ப்ரொஃபஸர் சீனிவாசன் அதாவது டைரக்டாக இல்லாமல் இன்டைரக்டாக ஏதாவது ஊமை குத்து குத்துவார். அப்படிப்பட்ட லெவலில் ஒரு தேசிய கட்சி வந்து இந்த வீக்கான இடத்துக்குள்ள வேண்டாங்கிற முடிவு கட்சியோட கோர் கமிட்டின்னு சொல்லும்போது annamalai அதை விட்டுருக்கலாம்.
இல்லை, இப்படி பயந்தா அப்புறம் பொது தேர்தல் இருக்கே, பொது தேர்தலில் எத்தனை 234 தொகுதிகள் இருக்கு, எல்லா இடத்துலையும் குறுக்கு சால் ஓட்டாமையா இருப்பாங்க. அப்ப அதை நீங்க டேக்கிள் பண்ணி தானே ஆகணும்.
அதைத்தான் நான் சொல்றேன், 8%ங்கிறனால அவர் அந்த இடத்துக்குள்ள விலகிட்டாரு.
ஆமா, மற்ற இடங்கள்ல எல்லா இடங்கள்லையும் நீங்க ஜாஸ்தின்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
மற்ற இடம் நின்று இருக்கலாம், மற்ற இடம் கோயம்புத்தூர்னா நின்று இருக்கலாம்.
இதை தாண்டி கோயம்புத்தூரை விடுங்க, தெற்கு எடுங்க, மேற்கு எடுங்க, வடக்கு எடுங்க, ஒவ்வொரு பகுதியும் எடுத்தா எல்லா இடத்துலையும் 12% மேலன்னு சொல்ல முடியாது,
தெற்கில் நல்லா தான் இருக்காங்க, 18% மேலேயும் இருக்காங்க, கீழே இருக்காங்க.
கீழேயும் இருக்கு. அப்ப அந்த இடத்துல எல்லாம் நீங்க டேக்கிள் பண்ணி தானே வரணும்.
தெளிவாக சொல்கிறேன், அமித்ஷா கருத்தை தான் சொல்கிறேன். ஒரு இந்துத்துவா சொல்லி வரக்கூடிய கட்சி, அவங்க சுரேந்திரன் மாதிரி கேரளா மாதிரி எல்லா இடமும் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்துறது தான் கட்சி கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போகிறது தான் கரெக்ட்.
சரி, திமுக கூட்டணி எந்த மாதிரியான ஒரு இலக்கு வச்சிருப்பாங்களா? எத்தனை சதவீதம் இதுல கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
திமுக கூட்டணி 65% வாக்குக்கு அவங்க போயிட்டாங்க. 65% வாக்கு இடைத்தேர்தலை வாங்கினவங்க ஜெனரல் எலெக்ஷனில் 8% தான் வாங்கியிருக்காங்க, 8% தான் குறைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு 56.5% அவங்க எடுத்துட்டாங்க 24 அந்த செக்மெண்ட்டுக்குள்ள.
எங்க 2024 சொல்றீங்க.
அப்போ இனிமேல் வந்து அவங்க ஒரு 10% ஓட்டு ஏறுறது உங்களுக்கு ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை.
திராவிட முன்னேற்ற கழக சட்டத்துறை நடத்தும் மூன்றாவது மாநில மாநாடு. நாள் ஜனவரி 18, 2025 சனிக்கிழமை. இடம் சென்னை.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.